அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம். காசு சிறந்ததா பாசம் சிறந்ததானா? பாசம்தான் சிறந்தது. இப்போ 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 இருக்கிற சினிமா துறை, தமிழ் சினிமா துறை சிறந்ததா, இல்லை எம்ஜிஆர் இருந்தப்போ ஒரு சினிமா துறை இருந்ததே அது சிறந்ததா இருந்தா அப்படின்னு பார்த்தா, எம்ஜிஆருக்குள்ள சினிமா இருந்தது இல்லை, அந்த சினிமா துறை தான் சிறந்தது. புரியுதுங்களா? இப்படி எல்லா விஷயத்துக்கும் என்னால் வந்து ஏதாவது ஒரு விளக்கம் சொல்ல முடியும், பதில் தர முடியும். நம்ம ரெடிமேடு பதில் வச்சுன்னு இருப்பேன் நான் எதுக்கும் எப்போவுமே. சரி, இங்கே பாருங்கள், இந்த நாட்டை ஆள்வது ம் அரசியல்வாதிகள் அல்ல. ம் அப்போ யார் ஆள்றாங்க? அதிகாரிகள். ஐந்து வருடம் ஆளும் அரசியல்வாதிகளை விட, அஞ்சு வருஷம் ஆள்றானே அரசியல்வாதி, அவர்களை விட ஐம்பத்தெட்டு அல்லது அறுபது வயதுக்கு மேல் வேலை பார்க்கும் அரசு அதிகாரிகள் மற்றும் தொழிலாளர்கள், ஏழை மக்களை மட்டுமல்லப்பா, இவர்களால் இந்த உலகத்தையே, ஏழை மக்களை மட்டும் இல்லை, இந்த உலகத்தையே கரையானை போல அரித்துவிட்டு நாசம் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லை, அதில் அவரவர்கள் குடும்பங்கள் குழந்தைகள் எரிந்து சாம்பல் ஆவதையும் கண்டு கொண்டு தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு ஒன்றும் தெரியாதது போல மீண்டும் மீண்டும் புதிய புதிய குடும்பங்களை புதிய புதிய குழந்தைகளை பெற்று வாழும் அற்ப அரசு அதிகாரிகள். அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கின்ற திமிரு. ஸோ இப்படி தான் மீண்டும் மீண்டும் நாம் வெக்கம் இல்லாமல் சாலைகளில் மானம் சூடு சுரணை இல்லாமல் வசதியாய் வாழ்ந்தோம். பிறகு ரோட்டில் பிச்சை எடுத்தோம். முதல்ல பார்க்கறதுக்கெல்லாம் வசதியாக வாழ்வாங்க. இடத்துல போய் பாரு, பிரிட்ஜ் அடியில், பஸ் ஸ்டாண்டில், அங்கே இங்கெல்லாம் கிடக்குறான் அவன். எல்லாம் யார் திட்டு போனான், அயோக்கியத்தனம் போனான் அரசு அதிகாரிகள். அந்த வே அங்கே வேலை பார்த்தோன்னா ஒரு காலத்தில் அடித்து தோற்றிடுவானுங்க அவங்கள, ரோட்டில் தான் கிடக்கணும். ஸோ அந்த மாதிரி பிளாட்ஃபார்மர்கள் உலகம் முழுக்க சரக்கு, சொறி, சரங்கு, பொண்ணு, ட்ரக்ஸு, கை கால்களில் இல்லாமல், ஆமாம் ஆமாம், இன்றைக்கோ நாளைக்கோ நாளடிக்கோ இப்படி கோடானு கோடி பேர்கள் உலகம் முழுக்க ரோட்டில் கிடக்குறாங்களாம். யார்? அரசு பதவியில் இருந்தவர்கள், அதிகாரிகள், வேலை பார்த்தவர்கள், திருட்டு பசங்க. இவங்களால தான் அந்த நாடு குடிச்சவரா போகுது. ஸோ எந்த நொடியும் இறக்கும் நிலையில் தெருவா, ரோடா, நாடா, தேசமா, உலகமா பரவி கொத்து கொத்தாய் நாட்டம் எடுத்து கிடக்கிறார்கள். யார்? இந்த அரசு அதிகாரிகள், அரசு வேலையை பார்ப்பவர்கள். சரி, வேதமோ மதமோ சாமியோ கடவுளோ எதுவுமே தடுக்கலப்பா அந்த திருட்டு பசங்களை. அப்புறம் தனி ஒருவன் திருந்த வேண்டும், மாற வேண்டும்ப்பா. ஒரு தனி மனிதன் திருந்தணும். இந்த மாதிரி திருட்டு பசங்களை துரத்தணும்னா ஒரு தனி மனிதன் திருந்த வேண்டும், மாற வேண்டும். மாற்றம் தானாக வருவதில்லை. உண்மையான சுதந்திரம் மாற்றத்தால் வரும் என்றால் அந்த மாற்றம் தானாக வருவதில்லை. தனி மனிதன் கொண்டு வருவது, அவன் கொண்டு வருவது, அவன் தருவது, அவன் ஏற்படுத்துவது, தனி மனிதன் தருவது கொண்டு வருவது தான் மாற்றம். ஒவ்வொரு தனி மனிதனும் கொண்டு வருவது முக்கியமாக ஜென் டு கிட்ஸ், அப்புறம் generator kids, two K kids, நீங்கள் தான் இதெல்லாம் கொண்டு வரணும். இளைஞன், வாலிப பெண், தனி மனிதன் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இல்லை எனில் இயற்கை தன் கடமையை செஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்துக்க.